வளர்த்தியாகவும் இருக்கணும்.
ஓ, வடிவாக இருக்கணும், பார்த்தா வடிவாக இருக்கணும். இது வழுக்காதான் நான் இந்த மாவுல இப்போ.
எனக்கு இங்கே ஒன்று கொண்டு இதில் எனக்கு
ஓ, தோன் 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 முட்டுது. இன்றைக்கு ஒரு நாள் கடை போட்டுத்தான் இதுக்கு தான் சொல்கிறது. ஒரு ஆள் இருந்துச்சுன்னு சொன்னால் கடை திறந்துருக்கும். நல்லா தான் கிடக்கு.
தண்ணி இது ரெண்டா
கீறப்படாம கீறியெல்லாம் காட்டுறாரு கத்திரிக்கோள் ஒன்று.
இந்த மேலே ஒன்று தெளிச்சிருக்கு பாருங்க, சுவர் என்ன வெத்தலை.
அப்படியே போன பிடிச்சோண்டோ போன பறிச்சு கொண்டு போடுவாங்க வந்து அந்த சைட்டால். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது இந்த எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கடையில் தான் வந்து நிற்கிறேன். இப்போ கடை திறந்த நாள்லேருந்து ஒரு நாளும் பூட்டினதே இல்லை. தொடர்ந்து வேலை செஞ்சோன்றிருக்கிறேன், வேலையும் வந்து இருந்தது. அப்போ இன்றைய நாள் வந்து கடை வந்து நான் பூட்டு தான். காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற அண்ணா அந்த வீடு ஒன்று வந்து நாங்கள் மாவுள் வேலை செய்கிறதுக்காக ஓமண்டு பொறுப்பேற்றினாங்க. அப்போ அதன் நிமித்தம் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் போய் மாவுள் எடுக்க போகணும், மற்றது படிகளையும் கொண்டு அங்கே வேலைக்கு விட வேணும். அதனடியால் நான் வந்து சொல்லியிருந்தேன் அந்த அண்ணாக்கு வந்து இப்போ சொல்லியே இப்போ ரெண்டு நாள் மிஸ் பண்ணிட்டேன். அதனடியால் இன்றைக்கு வந்து முக்கியமாக போய் ஆகணும். எனக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது. அப்போ அந்த வீட்டில் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அப்போ தம்பி வீட்டை தான் போய் ஹில்த்தி எல்லாம் எடுத்து கொண்டு வந்து நான் நேற்றே வச்சேன். நான் அவங்க வேலைக்கு ஹில்த்தி வேணும்னு சொன்னோடனே எடுத்து கொண்டு வந்து வச்சேன்னா அப்போ அங்கே வேலை செய்கிற படிகளுக்கு வந்து காய்ச்சல். ஆனால் அந்த நே ஓ அந்த இதில் காய்ச்சல் வந்தபடியால் அவங்களும் வந்து வேலைக்கு போகையில் அப்போ மற்ற கரண்டும் இல்லை. ரெண்டு நாளாக வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குலாம் கரண்ட்டையும் வந்து கட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நான் கடை திறந்து வேலை வேலை இல்லைன்ற அளவுக்கு கண்டது இல்லை. வேலை கொஞ்சம் நியாயமான வேலை கிடக்கு வந்து இனியெல்லாம். அதனடியால் இப்போ ஹெல்த்தி எடுக்கணும். நான் ஹெல்த்தி எடுத்துக்கொண்டு போகணும். தம்பியோட இருந்து எடுத்துக்கொண்டு நான் ஹெல்த்தி என்ன கொஞ்சம் வேலை அங்கே உடைக்கிற வேலை நடக்கும். அந்த ஹெல்த்தி அதை பழுதா போயிட்டுன்னு சொன்னவங்க. அப்போ நான் அதை ஓமண்டு பொறுப்படுத்தபடியால் அதை எல்லாத்தையும் செஞ்சு இந்த வேலையை வேலைக்கு முடிக்கணுமன்ற ஒரு இது. அப்படின்ட்டு போய் மாவுள் எடுக்க போகணும். இப்போ வீடு கட்டுறாக்கள் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. அதில் இப்போ மாவுள் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை மாவுள் என்னென்ன மாதிரி இருக்கும், என்னென்ன விலையில் இருக்கும் என்றதையெல்லாம் வந்து இன்றைய நாளில் வந்து முக்கியமாக தெரிஞ்சு கொள்ளலாம். இது அன்றைய வீடியோ வரும். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சார் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்படி வீடியோ பாருங்க. அது எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஓகே, அந்த வகையில் இப்போ நான் வந்து கடையை கூட்டினேன். இதில் நின்றா தொழில் செய்கிறவங்க அப்படியெல்லாம் வந்துடுவாங்க. வந்து தம்பி வேறு ப பேரண்ட் வந்து பகலண்டு இன்ஜினை தாண்டா அப்புறம் நான் ஃபுல்லாக கடையோடையே நிற்க வேண்டியதாக வந்து வந்துடும். அதன் நிமித்தம் இப்போ ஒற்றை கதவுல ரெண்டு கதவை சாமான் எடுத்து போட்டு கடையை பூட்டி போட்டு நான் வந்து டப்புன்ட்டு போகிறேன். வேறு என்ன வேறு எங்கே தான் எழுதானே. ஓகே, இல்லை, மற்ற தண்ணி போட்டு மற்ற கவுன்சில் இது சரமி ஜூஸ் கரைச்சி கொண்டு கொடுக்கணுமென்றது. அப்போ ரெண்டு போத்தலையும் எடுத்து கொண்டு வர சொன்னது. அப்போ இதையும் எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு நான் என்னுடைய வேலையை பார்க்க முடியும். இன்றைக்கு ஒரு நாள் கடை பூட்டுத்தான். இதுக்கு தான் சொல்கிறது, ஒரு ஆள் இருந்துச்சுன்னு சொன்னால் கடை திறந்துருக்கும், வார வேலை வெளியில் போகாது. நான் எந்த வேலைக்கு வெளியில் போனாலும் ஏதாச்சும் பார்த்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் நாங்கள் கவர் பண்ணணும்டா உண்மைக்குமே ஏலாதான். அப்போ அது நிமித்தம் என்ன செய்யணும், ஏலான்ற இல்லை, இதையும் செய்து அதையும் செய்யறது ஏலாதானே, ஒன்று தான் செய்யலாம். ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு வாங்க. என்ன சத்தமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஸ்கூலில் வந்து கிரவுண்டுக்குள்ளே அப்படி விளையாட்டு பழக்கப்படுது, பேண்டு விளையாடிச்சு. அதனடியால் தான் அவ்வளோ சத்தமாக இருக்குது. ஓகே, பாருங்க, இப்போ விடிய காலம் வந்துட்டேன்னா இந்த கடை வாசலுக்கு இந்த வெயில் மெல்லுக்கொதி மெல்லுக்கொதி ஒன்று வந்து இருந்தது. அது இதாக தான் அவ்வளோ இதில் இருக்கிற வெயில் ஃபுல்லாக அப்படியே விழும். மேலே தென்னோடையல் பட்டி போட வேணும் அப்படின்னு இருக்கிறேன். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யலாம். ஓகே, இப்போ நான் அந்த கடையை பூட்டிட்டேன். அன்றைக்கு தான் கடையை பூட்டிட்டு எல்லாம் படியாக பூட்டிட்டேன்னு ஒன்று இழுத்து பார்த்து துறப்பகுதியில் வச்சுட்டு போட்டேன். நல்லா தான் இருக்கு. வடிவா எல்லாம் செக் பண்ணது இந்த துறப்ப காணியில் வந்து வீட்டை வந்து எடுத்த துறப்பு சாரி வீட்டை போய் பார்த்துட்டு இங்கே வந்து எடுத்து நான் துறப்பு போட்டு. ஓகே, இப்போ நாங்கள் அங்கே வேலை செய்கிற இடத்துல எல்லாம் சாமானியம் கொண்டு வச்சுட்டு யாழ்ப்பாணம் போயிட்டு மாவுளை பார்ப்போம். ஓகே, இப்போ அந்த இடத்துல எல்லாம் ஒரு சில சாமான்லாம் உடைச்சி கொண்டிருக்கிறாங்க. அந்த ஒரு அறையிலெல்லாம் கொத்தி. அப்போ அங்கெல்லாம் விடையிலாது. அப்போ எல்லாம் இப்போ தான் போய் நின்று எல்லாம் மேய்த்த சொல்லி போட்டு வந்துட்டேன். அந்த அந்த வீட்டை போடவுமே இல்லாது, இருக்கிற சாமான் எல்லாம் போடவுமே இல்லாது. அப்போ ஏற்றி கொண்டு வர சொன்னான். என்னை ஏற்றி கொண்டு வந்து ஏற்றி கொண்டு எங்கேயாலும் கொட்டுற நேரம் இங்கே கொண்டு வந்து அதெல்லாம் ஒரு தேவைப்படுமே, ஒரு பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி. ஏண்டா இதெல்லாம் வந்து இப்படியே கிடக்கு பாருங்க, இப்படி கிடக்குன்னு சொன்னார். ஜூஸ் ஆகுமென்றதுக்காக இந்த வந்து இருக்குது டிராக்டரில் ஏற்றி விட்டாச்சு. நான் இப்போ யாழ்ப்பாணம் போகிறேன்னு தான் சொன்னான். இந்த ஆளை வந்து எல்லாம் கதவெல்லாம் திறந்துட்டு ஆளே அப்படி வெளியில் கொண்டு வருது. நான் நான் என்ன நேரம் இல்லைன்னு சொன்னான். நீங்கள் எல்லாம் கொண்டு பறிங்கொண்டு சொல்லி இந்த வந்துட்டேன். அது அங்கே மிஞ்சின சாமான் கொங்கிரீட் கல்லுகள் எல்லாம் கிடந்தது, எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு வந்தாங்க. கொங்கிரீட் கல் கொஞ்சம் கிடந்தது. மேடம் எங்களுக்கு டிராக்டர் அது பிடிக்கிறேன்டா அண்ணன் தான் வாரவர், ஆளை தான் பிடிக்கிறனாங்க நாங்கள். மேடம் மேடம் இங்கே தான் இங்கே தான் இதில் தான் பறிக்கணும். அப்படியே மடக்குங்க, மடக்கி போட்டு நேராக்குங்க. கொண்டு வந்த விதம் பிள்ளை ரைட், இதுதான் சரி. நடுவே அப்படியே மடங்கு மடங்கு. Madam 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 okay, அப்படியே திருப்புங்க. திருப்பி வந்தால் தான் சரி. திருப்புங்க, நல்லா திருப்புங்க. ரைட், நல்லா திருப்புங்க. ரைட், அப்படியே வந்தால் வரும். ரைட், அங்கே முட்டை போகுது, தூணுக்கிட்ட வருது. இது பிழைக்க போகுது. இது தென்னை தென்னை நிற்கு. என்ன இப்படி தென்னை நிற்குது? தென்னைக்கு நேரம். ஓ, தூண் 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 முட்டுது. புதைக்குது என்ன? இப்படியேவா முட்டிட்டு?
இங்க சரிக்கு ரோட்டு சமத்த இங்க சரிக்குது ரோட்டு.
ஆ,
அதான் இதுல முட்டு.
இதுக்கு தென்னைக்கு வாசலுக்கு வர போதாக்குமா?
என்ன இல்ல வாசலுக்கு வராது, இங்கெல்லாம் வரும்.
சரியா, பறையுங்க.
நான் திருப்பிலாண்டதான் முன்ன படுத்து பார்த்தேன்னா திருப்பில.
தலை இல்லாத துண்டா போயிடும்.
ஆ
மேலால் உடைச்சி போடும்.
ஓ இல்லை இல்லை, இப்போ பிரச்சனை இல்லை, எடுக்கலாம் முன்னுக்கு.
ஒன்று போடும்.
ஓகே, இப்போ நாங்கள் எல்லாமே அளந்து கொண்டு இப்போ மறுபடியும் வந்து யாழ்ப்பாணம் போகிற கண்டு விளக்கிட்டாங்க. இப்போ நெல்லி அடிக்கில் நிற்கிறோம். நெல்லி அடிக்கில் வந்து இப்போ மாவுள் வந்து நெல்லி அடிக்காம இருக்கலாம். இருந்தால் இப்போ டிரான்ஸ்போர்ட் காசு எல்லாம் வந்து குறைய வருமேனு அதனடியால் நாங்கள் வந்து இப்போ இதில் எங்கள் அவன் இப்போ லண்டனில் இருக்கிற அண்ணா கால் பண்ணி காட்டுவோம். அவருக்கு அந்த மாவுள் பிடிச்சிருந்தா இங்கேயே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், இல்லைன்னா யாழ்ப்பாணம் தான். பாருங்க, இதுல எல்லாம் வந்து நிறைய மாவுள் இருக்குது. இங்கே இப்போ இந்த வகையில் வந்து பார்த்தா நிறைய டிசைன் இருக்குது. நான் ஒரு வச்ச சொச்சம் அங்கே இருக்குது. நான் அதுக்கேற்ற மாதிரி தான் மாவுள் எடுக்கப்படும் சொல்லி சொன்னேன். பிளெயின் மாவுள் தான் வேணுமா அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ அதான் பார்க்குறோம். நாங்களே பார்க்கலாம். இதில் நீல கோடு தான் நாங்கள் வந்து அப்படியே பார்த்துட்டு என்ன மாதிரின்றதை எடுக்கிறத என்ன மாவுள்ன்றதை உங்களுக்கு காட்டுறோம். சரி, இப்போ நாங்கள் இங்கே வந்து மாவுள் பார்த்து நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகலை. அப்போ இப்போ யாழ்ப்பாணம் தான் திருவா போகிற கண்டிருக்கோம். யாழ்ப்பாணம் போனால் தான் நாங்கள் கூட காசை கொடுத்தா தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்குமே.
ம்.
அதில் போனால் நிறைய கடையில் பார்த்து கொண்டு வரலாம். எனக்கு திருவா யாழ்ப்பாணம் தான். ஓகே, பார்த்து கொண்டு இருக்கோம். அடுத்தடுத்தது நல்லா நல்லதாக காட்டுவோம். நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் போய் நல்லதை எடுக்கலாம்னு திருவா போவீங்கல்ல. ஓகே, போய் பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்னல் சந்தி, அதாச்சும் வந்து சிக்னல் யாழ்ப்பாணம் தாமரக்குளத்தடியில் சிக்னல் சந்தியில் வந்து நிற்கிறோம். வெயிலுக்கு தெரிகிறத ஒரே பல்லு கொதியாக இருக்குது. மறுபடியும் போடும் ஏ நேரம் சொல்லுது. அவன் ஓடிக்கொண்டிருக்கா, நாங்கள் போய்க்கொண்டு அப்படியே போன பிரச்சனை போன பறிச்சு கொண்டு போடுவாங்க வந்து அந்த சைட்டால். ஆமாம், யாழ்ப்பாணத்துக்குள்ள அப்படி வச்ச கஷ்டம் என்ன ஒரு ஒரு கடையாக நாங்கள் பார்ப்போம். ஸோ ஓகே, இதில் வந்து ரெண்டு கடை இருக்குது. இதில் முதல்ல நாங்கள் போய் பார்ப்போம். உள்ளுக்குள்ளே போவோம். பாருங்க, மாவுள் பல விதமாக இருக்குது. கீழே வச்சிருக்கு மாவுள். இதில் எங்கேயாவது இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த சைட்டில் எல்லாம் ஃபுல்லாக.
ம்.
அது என்னதுக்கு வேற வேற வேற
அதாவது
ஆயிரத்தி ரெண்டு அப்படி போட்டு நல்லா
இதுலேயே வந்து ஒரு மரூன் கலர் மாதிரி இல்லை வேறு இது.
சின்ன அழகான இருக்கு.
அந்த அலையும் வித்தியாசம் இல்லை, அலையும் அதுவும் உண்டு தான்.
அதில் கலர் அலைண்ட கலர் சின்ன இருக்கு.
கலர் அந்த கலர் ஒன்று மட்டும்தான் லைட்டாக ப்ரௌன் தன்மை இருக்கு.
சின்ன
ஓ அந்த இந்த மா மேலா மேலாக இருக்கிற மாவு. அது அப்படியே கீழே இருக்கு காட்டுறேன் உங்களுக்கு. கீழே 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 இருக்கு. அரை அரைகளுக்கு இது வழுக்காத மாவு.
வளர்க்காத மாவு
இது கொஞ்சம் வழுக்காதானே?
வளர்க்கா
இல்லை உங்களுக்கு மற்றதுக்கும் பாருங்க, வலியால் வலிக்கு தேவையில்லை.
அவ்வளோ
வலிக்கு தேவைன்றே நீங்கள் அந்த வலிக்கு தேவைன்றது இப்படி பாருங்க. வலிக்கு வழுக்காத மாவு இது இது மாதிரி மற்றது.
வெளியே வளர்க்காத வாங்க கலா.
ஓ வலிக்கிறது ஓ ஓகே இருக்கும். அதுக்கெல்லாம் ஃபுல்லாக இப்போ நாங்கள் உள்ளுக்கும் வச்சதையும் கவர் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்கணும். இது பார்த்தா
ஆ
போடுறேன்னு கேட்கட்டா. இந்த நீ இருக்கா கதை கொஞ்சம் நேரம். ம் இல்லை கேள் கதை கதை விளங்கும் தானே. அதான் இல்லை வலிக்கு வலிக்கு வலிக்கண்டாக்கோ. ஆ
கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கும்.
ஓ வடிவாக இருக்கணும், பார்த்தா வடிவாக இருக்கணும். இது வழுக்காதான் நான் இந்த மாவுளுக்கு இப்போ
இல்லாட்டி இந்த ஒன்று கொண்டு இதில் கிடக்கு. இது என்ன மால் என்ன
வழியை
இது கொஞ்சம்
வழியால் வைக்கிறேன்டா அப்படி மாவுளெல்லாம் வைக்கணும், வடிவாக இருக்கும்.
எப்படி
இப்படி மாவுலாம் அதில் காட்டினேன்.
மாதிரி
ஓ கல் மாதிரி வழியில் வழியால் அப்படி டிசைனாக தானே செய்கிறேன்.
மற்ற இந்த இதில் ஒன்று விடாக்கு.
இல்லை இது அவ்வளோ வேப்பில்லை.
இது ரெண்டா கத்திரிக்காய் தீர்வு
கீறுப்படா கீறியெல்லாம் காட்டுறாரு கத்திரிக்கோள் ஒன்று.
இந்த மேலே ஒன்று தெளிச்சிருக்கு பாருங்க, சுவர் ரெண்டு அது கொத்தலா வார திருப்படா அதில் கணக்கு இருக்கு. இது உண்டு அது
இந்த இதில் ஒன்று விடாக்கு.
இதெல்லாம் ரஃப்பாக இருக்குது.
இது பெருசாக எழுப்பம் இல்லைங்க.
இது இல்லை, இது வேணாம், இது அவ்வளோ இது இல்லை.
இது இது அந்த மாவுல இது கொஞ்சம் பிளைனாக இது இல்லை
இது இது வழக்கு தான் வழக்காதான் அது அப்படி ஒன்றும் இல்லை. இதுவும் அப்படி இது இது இதெல்லாம்
அப்படி இது தண்ணிகள் பட்டா பழக்கும். அது இது பழக்குமா?
இது வழுக்கும்,
இதுவும் போடலாம்.
இது வ இது வழுக்கும், தண்ணிக்கு இது வழுக்கும்.
இது
இதெல்லாம் அதிகமாக
இதுவும் பரவாயில்ல,
ஓ, இதுவும் கொஞ்சம் வடிவாக இருக்கும், கவர்ச்சியாக இருக்கும்.
கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கு.
ஆமாம் வாங்க.
ஓ இது பரவாயில்ல. ஓ இந்த திரிஞ்சு தேடி வந்து பார்த்துட்டு அந்த இப்போ நாங்கள் வச்சிருக்கிறோம் அந்த கோலுக்கு முழு கடையும் தெரிஞ்சு அந்த பவுல்லாம் எங்களை பிடிச்சிருக்கு.
பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் பச்சா ப்ரோ.
அதான் பிடிச்சிருக்கு. ஓ அதான் பிடிச்சிருந்து எடுக்கிறாங்க. மற்ற இப்போ நாங்கள் ரூமுக்கு தானே, மூணு ரூமுக்கு தானே வைக்க போகிறோம்.
எழுபத்தஞ்சு காணும் தானே? எழுபத்தஞ்சு வாங்கினா போதும். எழுபத்தஞ்சு. டெலிஃபோன் நம்பர் என்ன? டெலிஃபோன் நம்பர்
எழுபத்தேழு ஐம்பத்தேழு இன்னொரு நம்பர் இன்னொரு எழுதுங்க.
ஓ மற்ற ஓ சரி.
எழுபத்தேழு எண்ணூற்றி எண்பத்தெட்டு பத்தொம்பது
ம் ம்
செஞ்சு
ஐம்பத்தஞ்சு.
ம்
சரி,
ம் மற்றது வேறு என்ன போடணும்?
இந்த கருப்பு
ஓ நாலு மணி ஃபுல் படி.
இந்த மற்ற
எத்தனை வேணும்?
ஒன்பது
ஃபுல் படி வேணாம் வேணாம்.
அது நான் சொல்கிறேன், இதை போடுங்க.
ஆ
சரி, துர்க்கி சூப்பர் சின்ன அதில் பத்து பேர்
ம்
சீமெந்தது நல்லா
சுவிஸ் பேங்க்லேயே இருக்குது நல்லா.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருக்குது, ஆயிரத்தி அஞ்சூற்றம்பதுக்கும் இருக்குது.
அதை விட கூட இருக்கு.
இல்லை, நல்லா அதை போடுங்க. மற்ற நல்ல
துர்க்கி சூப்பர் ஓகே.
சுவிஸ் பேங்க் நல்ல
எங்களுக்கு நல்லதான் நல்லதான் வேணுமே, நல்ல சீமெந்து.
பிரச்சனை இல்லாமல் இல்லை. ஓகே ஓகே நல்ல நல்ல பல பெரிய நல்ல பெரிய வேலை செய்ய போடுவோம்.
துர்க்கி சூப்பர் எனக்கு தெரியல.
அதை விட இது ஸ்டைல் மாதிரி சூப்பர் லங்கா டைப் கம்பெனி அது.
சரி, இப்போ நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து சாமான் எல்லாம் ஏற்றி கொண்டு இங்கே வந்துட்டோம் வீட்டை. இனி வந்து பறிக்கிற அளவு தான் வடி வேலைக்கு வந்துட்டுது. அதில் ஒரு கார் ஒன்று பழுதாக போய் நின்றோடி அதை பார்த்து கொண்டு நின்றோடியா லேட் ஆகிட்டேன்னு.
ம்
சரி, இப்போ வந்து இறக்கிட்டு நாளைக்கு வந்து அவங்க வேலை செய்வாங்க. ஓகே,
இதில் செட்டானே நான் கொண்டு வரேன்.
அதுண்ட அதில் ரெண்டு புரிம்பா வந்தது.
மழைக்கு விழுந்தா என்ன நிலைமை?
வளைக்கு விழுந்தா நல்லா தான் கிடக்கு.
கண் கொஞ்சம் குத்
இந்த கண் வருத்தம் பெறக்கூடாது வெயில் நேரங்களில்.
அம்மா அதிகம்.